பத்தாம் வகுப்பில் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த பிள்ளைகளுக்கு நாம் நம்முடைய பாராட்டுக்களை தெரிவிக்கின்றோம். ஹையர் செகண்டரி பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே நம்முடைய பங்களவில் முதல் மூன்று இடங்களை பெற்றுள்ள பிள்ளைகள். முதலாவது ஜி ஆகாஷ் ஆண்டனி, அறுநூறுக்கு நா ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள், தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்று ஏழு விழுக்காடு. தமிழ்நாடு அளவில் மூன்றாம் இடமும் சென்னை மாநில அளவில் முதலிடமும் பெற்றிருக்கிறார். அவருக்கு நம்முடைய பாராட்டுக்கள்.
ஏய், அப்போ
இரண்டாவது இடம் எல் ஏஞ்சலின், ஐநூறுக்கு நானூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள், எண்பத்தி ஏழு விழுக்காடு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம பின்னாடி தெரியுமா?
மூன்றாவது இடம் சி ஆக்னஸ் மேரி, அறுநூறுக்கு ஐநூறு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள்.
என்ன சொல்றாங்க?
முதல் மூன்று இடங்கள். முதலாவது இர்வின் செரில் ரூபன், நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள், தொண்ணூத்தி ஏழு புள்ளி இரண்டு விழுக்காடு.
என்ன பண்ணா? சிஎஸ்சி பிஎஸ்சி
இரண்டாவது இடம் கிங்ஸ்லின், நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள். மூன்றாவது இடம் சாமுவேல் தியடோர், நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள்.